இன்றைக்கி நம்ம இந்த செம்பு பானையில் எப்படி வெட்டி வேர் போட்டு வச்சு தண்ணி குடிக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இது நிறையா பேர் எத்தனை நாள் யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், இதனால் என்ன யூஸ்ஃபுல் எல்லாமே கேட்டிருக்கிறீங்க. அதை தான் இன்றைக்கி நான் தெளிவுபடுத்த போகிறேன். இன்றைக்கி செம்பு பானையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதனோட வெட்டி வேரும் தேற்றான் கொட்டை நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த தேற்றான் கொட்டை எதுக்காக போடணும்னா, நம்மளோட தண்ணி சப்போஸ் கலங்கி இருந்தது, இல்லை நீங்கள் குளம் ஆறு கிணத்துலேருந்து எடுத்துகிட்டு வரீங்கன்னா அது தெளிவாகிறதுக்காக போடுறது. அடுத்தது வெட்டி வேர் குளிர்ச்சி கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு வேர். எங்கள் வீட்டில் நாங்கள் பியூரிஃபையரில் தான் தண்ணி யூஸ் பண்ணுறோங்க. அதனால் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வெட்டி வேரை ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. இது கூடயே இந்த தேற்றான் கொட்டையும் ஊற வச்சுருங்க. நல்லா கழுவி நம்ம தண்ணியோடு சேர்த்த போகிறோம். இது வெட்டி வேரை எதனால் கழுவணுன்னா, இதில் நிறையா மண் இருக்கும் இந்த மாதிரி. அதனால் 2லேருந்து 3 முறை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு ஊற வச்சு கழுவுறப்ப அதில் இருக்கிறது எல்லாமே வந்துடும். அதான் இது ரெண்டாவது தடவை நான் கழுவி எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் தெளிவாக இருக்குது பாருங்கள். இப்போ செம்பு பானையில் தண்ணி எடுத்து நம்ம ஃபில் பண்ணிடலாம். நம்ம செம்புன்னு இல்லை, மண்பானையும் யூஸ் பண்ணிக்கலாம். மண்பானை யூஸ் பண்ணுறப்ப அதில் இருக்கிற நல்ல பலன்கள் கிடைக்கும் நம்மளுக்கு. செம்பு யூஸ் பண்ணுறப்ப செம்பில் இருக்கிற நல்ல பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா வெட்டி வேர் ஊறிடுச்சுங்க. இது நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணியில் இது மூட்டையாக கட்டி எடுத்துக்கலாம். செம்பு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி குடிக்கிறப்ப ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்கின்னை நல்லா வச்சுக்கும். அடுத்தது நம்ம வெட்டி வேர் போட்டிருக்கிறனால நம்மளோட உடம்பு குளிர்ச்சியாகும். யூரின் நல்லா ஃப்ரீயாக போகுங்க. அதுக்கப்புறம் கேன்சர்லேருந்து நம்மளுக்கு விடுபடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லா ஒர்க் ஆகும். நம்மளோட தைராய்டு கிளாண்டை அந்த அளவுக்கு பார்த்துக்குது. அது வெட்டி வேரும் இந்த தேற்றான் கொட்டையும் போட்டு வச்சு குடிக்கிறப்ப ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்கிட்ட கேட்டவங்க டவுட்ஸ் 4-5 பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் விளக்கம் கொடுக்குறேன். இந்த நம்ம மூட்டையாக முடிச்சு போட்டு போடுற வெட்டி வேரை ஒரு 2லேருந்து 3 பேட்ச் தண்ணி போடுற வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே வேண்டாம், எடுத்து போட்டுருங்க. இல்லை குளிக்கிறப்ப அந்த வெட்டி வேரை வச்சு நம்ம மேலே தேய்ச்சிட்டு கூட குளிச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ நான் வெட்டி வேரையும் தேற்றாங்கொட்டையும் கழுவி எடுத்துட்டேன். எடுத்ததை இப்போ பானைக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இந்த பானைக்குள்ளே போட்டு வைக்கிற தண்ணியை ஓவர் நைட்டு ஊற விடுங்க. அப்போ தான் வெட்டி வேரில் இருக்கிற வாசனை எல்லாமே தண்ணியில் இறங்கி நம்ம குடிக்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஓவர் நைட் ஆனதுக்கப்புறம் எடுத்து குடிச்சு பாருங்கள். வெட்டி வேரோட வாசத்தில் இந்த தண்ணி அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிருக்கும். நீங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுட்டு நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செம்பு பாத்திரம் இருந்தால் போட்டு வைங்க. இல்லைன்னா மண்பானை வாங்கி போட்டு வச்சு குடிங்க. Thanks for வாட்சிங்.